தமிழ்நாட்டில் ஒரு பகுதியான திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஐந்தாம் தமிழ்ச் சங்கம் என்று ஒரு முழக்கத்தை வைத்து ஒரு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். எதற்காக என்று சொன்னால், திருவண்ணாமலை மாவட்டம் அருணாசல ஈஸ்வரர் ஆலயம் அனைவருக்கும் தெரியக்கூடிய விஷயம். அந்த ஆலயத்து முன்பு அவர்கள் ஒரு சின்ன ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள், கடவுளுக்கிட்ட பிரார்த்தனை. என்ன பிரார்த்தனை என்று சொன்னால், இங்க கடவுள் என்பது அனைவருக்கும் சொந்தமான ஒரு பொது சொத்து. ஆனா கடவுள் இந்த இடத்தில் தெலுங்கு பேசக்கூடிய நபர்கள் அதிகமாக வருகிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு ஒரு பிரார்த்தனை வலுவழுத்துகிறார். அந்த கடவுளுக்கே தெரியும். ஆனா தெலுங்கு பேசுபவர்கள், தமிழ் பேசுபவர்கள், கன்னடம் பேசுபவர்கள், ஹிந்தி பேசக்கூடியவர்கள் அனைவரும் இந்த திருத்தலத்துக்கு வரலாம். எப்பொழுதாவது இந்த ஆண்ட மன்னர்கள் பரம்பரை எல்லாருமே வந்து கல்வெட்டுகள், செப்பேடுகள் வந்து இந்த சமூகத்தார் மட்டும்தான், இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இவர்கள் மட்டும்தான் கடவுளை வணங்க வேண்டும் என்று வரலாறு இருக்கிறதா? ஆனா சிறுபான்மை மொழி பேசக்கூடிய தெலுங்கு மொழி சார்ந்தவர்கள் இந்த கோயிலுக்கு அதிகமாக வருகை தருகிறார்கள் என்றால் அதிகமாக ஆன்மீக சக்தி உள்ளவர்கள். அதற்காக தான் இந்த திருவண்ணாமலைக்கு நோக்கி வருகிறார்கள். அது ஆந்திர பிரதேசத்திலிருந்து வந்தா என்ன, தமிழ்நாட்டிலிருந்து வந்தா என்ன, மகாராஷ்டிராவிலிருந்து வந்தா என்ன, உத்தரப்பிரதேசத்துல வந்தா என்ன, எங்கிருந்து வந்தால் என்ன, அவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கிறது, வருகிறார்கள். இதுல ஒரு அரசியல் செய்து கொண்டுகிறார். புதுசா ஏதோ நான் அந்த அந்த பேர் கூட எனக்கு தெரியல, ஏதோ ஐந்தாம் தமிழ், இது என்ன ஐந்தாம் தமிழ் அப்படின்னா தெரியல. எத்தனையோ பேர் வந்து பொய் தமிழ் தேசியவாதிகள் இங்க தவறாக மொழிபெயர்த்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள், தற்கொலை சீமான் போல. ஆனா சீமானுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு அது ஒரு பழைய சாமான், சீமானே கிடையாது. ஆனா இன்னைக்கு ஐந்தாம் தமிழர் அப்படின்னு சொல்லி சங்கம் ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நான் கேட்கிறேன், மத்திய அரசு கேட்கிறேன், மாநில அரசு கேட்கிறேன், சிறுபான்மையினர் மொழி பேசுறவங்க இந்த தமிழ்நாட்டுல வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் மொழி பேசக்கூடாது சட்டம் இருக்கிறதா? இல்ல அவர்கள் பூர்வீகுடியாக இங்க மண்ணில் இருக்கக்கூடாது என்பது வரலாறு இருக்கிறதா? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிறதா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல சட்டம் வகுத்திருக்கிறார், இரண்டாவது மொழியாக ஆட்சி மொழி ஆக்க வேண்டும் தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி இருக்கிற அந்த சட்டத்தை இதுவரைக்கும் எந்த அரசாங்கமும் வழிவகுத்து இருக்கிறதா? வழிவகுத்தவில்லை. ஏன்? அதற்கான ஒரு அமைப்பை தெலுங்கர் முன்னேற்ற கழகம் உருவாக்கிறோம். தமிழ்நாட்டில் நாங்கள் இரண்டாவது ஆட்சி மொழியாக உருவாக்க வேண்டும் என்பது எத்தனையோ மனு கொடுத்திருக்கிறோம், பிரதமர்களிடம் கொடுத்திருக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் விட்டு விட்டு இங்க பொய் தமிழ் தேசியவாதிகள் தெலுங்கர்களை வந்தேறி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாரே, இதெல்லாம் கேட்பதற்கு தமிழர்களுக்கு உரிமை இல்லையா? தமிழர் பிரிவானத்தை பிரிக்கிறது நாங்களா இல்ல பொய் தமிழ் தேசியவாதிகளா? அன்ற விஜயநகர பேரரசு காலம் வந்து தமிழ்நாட்டில் வரவில்லை என்றால் தமிழ்நாடு இருந்திருக்குமா? முகலாயர் பேரரசு படையெடுப்பை எதிர்த்து போரிட்டவர் யார்? விஜயநகர பேரரசு தான். இன்று திருமலை நாயக்கருக்கு ஒரு விழா கொண்டாட வேண்டும் என்றால் அதுக்கு வழிவகுப்பதில்லை. ஆனால் யார் யாருக்கோ இன்று அரசியல் சாதி ரீதியா சாதியில் யார் உயர்ந்தவர்கள் என்று அவர்களுக்கு மட்டும் அரசியல் செய்து அவருடைய தலைவர்களுக்கு மட்டும் இங்க மாலை மகுடம் சூடப்படுகிறது. ஏன் திருமலை நாயக்கருக்கு மகுடம் சூடப்படவில்லை?
நான் கேட்கிறது ஒரு கேள்வி, இங்க தமிழ்நாட்டில தெலுங்கு பேசக்கூடியவர்கள் ஏன் சொத்து வாங்கக்கூடாதா? ஏன் வீடு கட்டக்கூடாதா? அப்படின்னு ஏதாவது சட்டம் இருக்குதா?